எல்லாம் பன்னீராய் குடித்தவளே, பச்சை பிணத்தை எல்லாம் பால்வழிய.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே போக போகிறோம்னா, அன்னூர் பக்கத்தில் இருக்கிற கருப்பராயன் கலாமணி சுவாமிகள் கோயிலுக்கு போக போகிறோங்க. இந்த கோயிலில் இருக்கிற மாசாணி அம்மனுக்கு இன்னைக்கு குண்டம் திருவிழா நடக்குதுங்க. அதை பார்க்கறதுக்காகத்தான் இன்னைக்கு நாம கருப்பராயன் கலாமணி சுவாமி கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. இதுதாங்க அன்னூர் டு சிறுமுகை ரோடுங்க. அன்னூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலையும் சிறுமுகையிலிருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தூரத்துலையும் இந்த கருப்பராயன் கலாமணி சுவாமிகள் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயிலுக்கு போகிற வழியில் இருக்கிற என்ட்ரன்ஸ் போர்டுங்க. பஸ்ஸில் வந்தீங்கன்னாலும் கலாமணி சுவாமி பஸ் ஸ்டாப்புன்னு கேட்டு இந்த இடத்துல இறங்கிக்கலாங்க. கொஞ்சம் தூரத்துலேயே கலாமணி சுவாமி, அதாவது கருப்பராயன் கலாமணி சுவாமி கோயில் இருக்குதுங்க. இதுதாங்க கருப்பராயன் கலாமணி சுவாமி கோயிலுங்க. நாம் இப்போ வந்து இந்த கோயிலுக்கு வந்தாச்சுங்க. குண்டம் தயாராகிட்டு இருக்குதுங்க. நாம் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாங்க. கோயிலுக்குள்ளே என்டர் ஆனோடனேயுமே ரெண்டு குதிரைகள் வந்து நம்மளை வரவேற்குதுங்க. குதிரைகளோட ரெண்டு பக்கமும் காவல் தெய்வங்கள் இருக்காங்க. ஒரு சைடு இருக்கிற காவல் தெய்வம் வந்து போலீஸ் யூனிஃபார்மோடு இருக்காங்க. இங்கே பாருங்க, அதுக்கு பக்கத்தில் மாடும் இருக்குங்க. இந்த குதிரைகளுக்கு முன்னாடி கருப்பராயனோட அருவாள் இருக்குதுங்க மிகப்பெரிய அளவில். சின்ன கோயிலாக இருந்தாலுமே இந்த கோயில் வந்து ரொம்பவே அழகாக இருக்குதுங்க. இது வந்து கருப்பராய சுவாமி விமானங்க. இது வந்து மாசாணியம்மன் விமானங்க. மாசாணியம்மன் சன்னதிக்கு பக்கத்தில் மிகப்பெரிய அளவில் கரியகாளியம்மனோட சிலை அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே இருக்கிற இந்த கரியகாளியம்மன் பார்க்கறக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறாங்க. இந்த கரியகாளியம்மன் பத்து கரங்களோட அரக்கனை வதம் செய்கிற கோலத்தில் இங்கே நமக்கு தரிசனம் கொடுக்குறாங்க.
பாஞ்சால ராஜனின் அருமை மகள் ஆணவமையே, அம்மா ஐம்பத்தோர் அச்சரமும் கல்வியமை ஆணவம் கற்றுணர்ந்தவளுமையே, ஐம்பத்தோர் அச்சரமும் கல்வியமை ஆணவம் கற்றுணர்ந்தவளுமையே, அம்மா புனுங்குமது ஜவ்வாது, ஏ புனுங்குமது ஜவ்வாது, கஸ்தூரி பூரி தணிந்தவளே, கஸ்தூரி பூரி தணிந்தவளே, ஆசாரியுமையே ஆசாரியுமையே, விளையாடி வாவா விளையாடி வாவா, நடல சொல்லையம்மா அம்மா நடல சொல்லையம்மா நடல தில்லவனோ தில்லவன காட்டுக்குள்ளே திருநடனம் கொண்டவளே, முப்பாத்தங்கரையோரம் மயான கோட்டையிலே மல்லாந்து வளர்த்தவளே, அந்த ஆனமலை காட்டை விட்டு விளையாடி வாரம் ஐயா. அடி நடை ஐயா கருப்பன் கருமலையன் கனகமலை வேடன், கருப்பன் கருமலையன் கனகமலை வேடன், காவலுக்கு அதிகாரன் கருப்பசாமி ஐயன். ஐயா காவலுக்கு அதிகாரன் கருப்பசாமி ஐயனே, ஐயா இந்நேர வேளையிலே கருப்பசாமியாகப்பட்டவோ மாசாணியாகப்பட்டவோ காளியாகப்பட்டவோ விளையாடம்மா. சுட்ட வினம் தின்னவளா, என் தாய் சுடுகாடு காத்தவளா, சுட்ட வினம் தின்னவளா, என் காத்தா மாயாணம் காத்தவளா, மாண்ட வினம் தின்னவளா, இவ மூணு மாத கருவையெல்லாம் மோராய் குடித்தவளா, பத்து மாத கருவையெல்லாம் பன்னீராய் குடித்தவளே, பச்சை பிணத்தை எல்லாம் பால்வடிய தின்னவளே, காஞ்ச வினத்தை எல்லாம் உமையவளே விளையாடி வரலாம், விளையாடம்மா.
இப்போ நாம கருப்பராயன் கலாமணி சாமி கோயிலிருந்து கிளம்ப போறோங்க. இங்க நடந்த குண்டம் திருவிழாவை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. வேற ஒரு வேலை இருக்கிறங்காட்டி நான் இப்போ கிளம்புறேங்க. அதனால இதுக்கப்புறம் நடக்க போற அபிஷேக பூஜை, அலங்கார பூஜை, அருள்வாக்கு, சாயந்தரம் நடக்க போற தேரோட்டத்தை எல்லாம் என்னால் கவர் பண்ணி காமிக்க முடியலைங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இந்த கோவிலில் அருள்வாக்கு சொல்றாங்க. அமாவாசை அன்னைக்கும் வந்து அருள்வாக்கு சொல்றாங்க. இந்த கோவிலோட கான்டாக்ட் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேங்க. இந்த கோவிலுக்கு நீங்க கால் பண்ணி கேட்டும் கூட இங்க நடக்கிற பூஜைகள் எல்லாம் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கோவில் நடக்கிற பூஜையில வந்து நீங்க கலந்துக்கலாங்க. இன்னொரு வீடியோல இந்த கோவிலை பத்தி டீட்டெயிலில் நான் வந்து சொல்றேங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.